இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது, மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துச்சு அப்படின்னா அது வக்கரம். வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம். அந்த ஒரு வகையில் குரு பகவான் இப்போது மிதுனம் ராசியில் இருக்கார். ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் சனி பிரதோஷம். ஆங்கிலத்துக்கு அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிவிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிவிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
கடகராசி அப்படிங்கிறது குரு உச்ச வீடு. அப்போ குரு உச்சம் தொட போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த அதிசார பெயர்ச்சி நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. எத்தனை நாளைக்கு ஜோசியர் அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் ஒரு 52 நாட்கள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போகிறாரு. அதாவது காலபுருஷனுக்கு 9வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். தந்தை, தெய்வ அருள், அதிர்ஷ்டம், உயர்கல்வி இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதே மாதிரி அயன சயன போகம் செலவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துக்கும் குரு தான் அதிபதி.
அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போகிறார் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்டேயே யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகள் இருந்தால் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையுமே 52 நாட்கள் குரு பகவான் ஆட்டமாக ஆட போகிறாரு. குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதான் உங்களுடைய ராசிக்கு குரு என்ன கொடுக்க போகிறார், இந்த 52 நாட்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, மாற்றம் நடக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குரு இதுவரைக்கும் இருந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 7வது வீடு, அதாவது களத்திர ஸ்தானத்தில் சப்தம ஸ்தானத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் இருந்தார். இப்போது ராசிக்கு 7வது வீட்டில் இருந்து 8வது வீட்டுக்கு போகிறாரு, அதாவது அஷ்டம குருவாக போகிறாரு. ராசிக்கு அவர் தான் அதிபதி, 4ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. ராசியாதிபதி அஷ்டமத்துக்கு போகிறார் அப்படிங்கிறது குரு சுமாரான ஒரு செய்தி அப்படின்னு தான் உங்களுக்கு பலரும் சொல்லியிருப்பாங்க. அது உண்மையும் கூட. சரிதான் ஜோசியரே, இப்போ அஷ்டமத்தில் குரு வந்துருச்சு, கஷ்டம் வந்துருமா, காசு பணம் வராத, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, ஏற்கனவே ஒன்றும் வாழ்க்கை ஒன்றும் சிறப்பாக போகலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். பரவாயில்ல, அதாவது கெட்டதுலேயே ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ராசிக்கு 8வது வீட்டுக்கு போனாலும் அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத குறைக்கிறார் அவருடைய பார்வையால். அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இருந்ததை விட ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா 7ல் குரு இருந்துக்கிட்டு சனி அர்த்தாஷ்டமத்தில் மாட்டிக்கிட்டதுனால குருவால் சனியை எதிர்த்து பெருசாக ஒன்றும் செஞ்சிட முடியாது. அப்போது குரு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கொடுக்கணும்னு நினச்சா கூட சனி தடுத்துட்டார். ஆனால் இப்போது குரு கொடுக்கக்கூடாத இடத்துல இருந்துக்கிட்டு கெடுக்கக்கூடிய சனியை கெடுக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காரு. இது ஒரு நல்லதொரு மாற்றம். அதனால் ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோட குரு இருக்கக்கூடிய இடம் பால் பார்க்கும் இடம் சிறப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவருடைய பார்வையால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது செய்வார். அதே மாதிரி சொந்த வீட்டுக்கு எப்போதும் அவர் துரோகம் அப்படிங்கிறது செய்ய மாட்டார். அஷ்டமத்தில் குரு மறைஞ்சாலும் ராசியாதிபதி சாதாரணமாக போயிட்டு மறையில் உச்சம் அடைய போகிறார். 8ஆம் இடம் கடகராசி அப்படிங்கிறது குருவினுடைய உச்ச வீடு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போது ராசிநாதன் உச்சம் அப்படின்னா பலம் அடைகிறார் அப்படின்னு அர்த்தம். உச்சக்கட்ட ஆட்டத்தை காட்ட போகிறாரு. அப்போ ராசிநாதனுக்கு பலம் கிடைக்கிது அப்படின்னா நமக்கே கிடைக்கிது. அதாவது ராசிநாதன் அப்படிங்கிறவர் ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவர் அப்படிங்கிற மாதிரி, ஒரு குடும்ப தலைவன் ஒரு பலமாக இருக்கான் அப்படின்னா அந்த குடும்பமே பலமாக தான் இருக்கும். ஒரு குடும்ப தலைவன் ஒரு வேலைக்கு போயிட்டு கை நிறைய சம்பாதிக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். குடும்ப தலைவன் வந்துட்டு தைரியசாலியாக இருந்தான் அப்படின்னா குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு தைரியம் இருக்கும். குடும்ப தலைவன் பயந்தாங்குழியாக பலவீனம் அடைஞ்சு ஒரு படுக்கையில் கிடந்தாலும் அப்படின்னா மட்டும்தான் குடும்பம் பலவீனம் அடையும். அந்த ஒரு அடிப்படையில் பலத்தோட விஸ்வரூபம் எடுத்து உச்சநிலையை அடைஞ்சு நிற்கிறாரு உங்களுடைய வீட்டுக்கு அதிபதியான குரு அப்படிங்கிறவர். அதனால் அஷ்டமம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, பெருசாக பயப்பட வேண்டியது கிடையாது. கொஞ்சம் காசு பணத்தில் முடை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவில் ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல், ஒரு வைத்திய செலவு, அல்ல அர்ஜென்ட்டுக்கு ஒரு பெரிய செலவு, இந்த மாதிரிலாம் குரு கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி 8ஆம் வீட்டில் குரு உச்சம் அடைஞ்சிருக்கும் போது வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னே தெரியாமல் இருந்தவங்க எல்லாமே இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. என்னன்னு தெரில, அவன் அவன் ஏதோ வீடு கட்டுறான், கல்யாணம் பண்ணுறான், நல்லா இருக்கான், நம்ம பாரு படிக்காமல் விட்டுட்டோம், படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை, அப்படி இருக்கிறவனுக்கு வாழ்க்கையில் என்ன தான் செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியலை, எது வாங்குகிற சம்பளம் கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை, ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்க முடியலை, என்றைக்கு நம்ம 4 பேர் மதித்து வாழ போகிறோம், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், நம்ம ஊரில் என்ன தொழில் செஞ்சால் பரவாயில்ல, ஒன்றும் தோண மாட்டேங்குதே, யார் யாருக்கிட்டேயோ பணம் போட்டு எங்கள் ஊரில் என்ன தொழில், உன் ஊரை பற்றி எனக்கு எப்படியா தெரியும் அப்படிங்குமா. அந்த மாதிரி இருந்த நிலமை மாதிரி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் காட்டில் விட்டவங்க எல்லாருமே இப்போ ஒரு வழி பாதை அப்படிங்கிறது கிடைச்ச மாதிரி, அப்பாடா இதை தான் நம்ம செய்யணும், இவ்வளோ நாளாக நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதை வந்து நம்ம அப்பயே செஞ்சுருக்கணும், செஞ்சிருந்தால் இந்த நம்ம பெரிய ஆளாக இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை நோக்கிய ஒரு பயணம் அப்படிங்கிறத தொடங்கிடுவீங்க. அப்போது இத்தனை நாளாக வெட்டியாக பொழுது கழிச்சிட்டோமே, இப்போ நமக்கு நிற்க நேரம் இல்லாத அளவுக்கு உழைக்கணுமே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு தரக்கடை போட்டாவது பொழைச்சிக்கலாம், இதுக்கு மேலே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலமையில ஒரு வாழ்க்கையுடைய ஓட்டத்தை நோக்கி நீங்களும் பயணம் அப்படிங்கிறது செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா கூட இந்த 52 நாட்களில் நிறைய உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அவங்கள வச்சு ஒரு ப்ரொமோஷன் வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பகுதி நேரமாக ஆஃபீஸில் இருந்துட்டு வேலை செய்கிறேன் சார், குடும்பத்துக்கு பற்ற மாட்டேங்குது, என்னை ஒரு மணி நேரம் சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க, இப்படி ஏதாவது பேசி கீசி அதை வச்சு ஒரு 10 ரூபா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஏதோ இவ்வளோ நாள் கடமைக்கு தொழில் செஞ்சவங்க கூட இதுக்கு மேலே அதை முன்னுக்கு கொண்டு வரணும், அதாவது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சுருங்கிக்கிட்டவங்களுக்கு எல்லாமே இல்லை இல்லை பத்தாது, நம்ம இன்னும் இதை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை பெருக்கணும், கிளை நிறுவனத்தை தொடங்கணும், இன்னும் 2 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலோட விரைவான ஒரு பயணம் அப்படிங்கிறத செய்வீங்க. இது உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறத கொடுக்கும். சுற்றத்தார் மத்தியில் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட வைக்கும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஒரு பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12, 4 இந்த வீட்டிலலாம் விழுகுது. அப்போது 12க்கு குரு பார்வை கிடைக்கிது அப்படிங்கும்போது தேவையற்ற விரைய செலவுகள் அப்படிங்கிறது வராது. குறிப்பாக அர்த்தாஷ்டமத்தில் சனி இருக்கும்போது தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செஞ்சுருப்பீங்க, தாய் வழி சொந்தங்களுக்காக பிரச்சனை செலவு பண்ண போன வந்தேன் அப்படின்னு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது எல்லாமே இதுக்கு மேலே சரியாகிடும். ரொம்ப ஒரு நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது தான். இப்போ தேவையில்லாத விரைய செலவு வராது. கல்யாணம், காட்சி, சுப செலவு, வீட்டுக்கு ஜாமான் சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான செலவு தான் வரும்.
அதனால தனஸ்தானத்துலேயும் குரு பார்வை விழுகுது அப்படிங்கிறதுனால செலவுக்குண்டான ஒரு காசு பணம் அப்படிங்கிறத கொடுத்துருவார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஒரு செலவு வருது அப்படின்னா கையில் காசு வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆரம்பிச்சிங்கன்னா எங்கேருந்தாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காசு பணம் வந்து பையன் நிரப்பிடும். குடும்பத்திலையும் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் மெச்சக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். 4ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. மீனம் ராசியில் சொந்த வீட்டையே குரு பார்க்குறாரு. அவருடைய வீட்டில் தான் சனி இருக்கார். குருவுக்கு மீனமும் ஒரு சொந்த வீடு. அப்போது சனிக்கு வீடு கொடுத்தது குரு தான். அப்போது குருவினுடைய வீட்டில் தான் இருக்கும். ஸோ குருவும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது சனி பகவான் குருவுடைய இன்னொரு வீடான உங்களுக்கும் கெடுதல் அப்படிங்கிறத செய்ய மாட்டார். அதனால் கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது கிடையாது. இந்த 52 நாட்களில் வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவோடு இருப்பீங்க. தேவையில்லாத விரைய செலவு அப்படிங்கிறது வராது. 10 ரூபா மிச்சம் வச்சுருக்க காசில் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொடுத்து தொழிலை தொடங்கி வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறத புதுசாக தொடங்கலாம். கவலைப்பட வேண்டியது கிடையாது. காலையில் குளித்து முழுகிட்டு தினமும் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். செஞ்சுட்டு வேலைகளை தொடங்குங்க. 10 ரூபா காசு பணம் இருக்கும்போது ஏழை பாழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க, நல்லா இருப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.